குடியாத்தம் பள்ளி கல்வித்துறை சார்பில் சுமார் 2.26 கோடி மதிப்பில் புதிய வகுப்பறை கட்டிடங்களை முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறப்பு. மாணவ மாணவிகள் மகிழ்ச்சி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை நபார்டு திட்டத்தின் கீழ் சுமார் 2.26 கோடி மதிப்பில் 6 புதிய வகுப்பறைகள், 2 அறிவியல் ஆய்வக கட்டிடங்கள் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல்வர் காணொலி காட்சி மூலம் புதிய கட்டிடங்களை திறந்து வைத்த நிலையில் பள்ளி வளாகத்தில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து புதிய வகுப்பறைகளை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் குடியாத்தம் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி, நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மனோஜ், நகர்மன்ற உறுப்பினர்கள் அரசு, சுமதி மகாலிங்கம், அர்ச்சனா நவீன், ஜாவித், அசினா கபீர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் குடியாத்தம் அடுத்த அக்ரவரம் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் சுமார் 43 லட்சத்தில் கட்டப்பட்ட 2 புதிய கூடுதல் வகுப்பறை கட்டிடத்தினை முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்த நிலையில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி, பஞ்சாயத்து தலைவர் முனுசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கூடுதல் கட்டிடங்கள், அறிவியல் ஆய்வகங்கள் திறக்கப்பட்டதால் மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
உள்ள தந்து சிறைவாசம் முடிந்தபின் கற்ற தொழில் வைத்து குற்ற செயலில்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்கள்.
164.15 கோடி மதிப்பீடு.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வா. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வா. சார் இப்படி பாருங்க.